வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திராவிட மாடல் ஆட்சி தலைவர் தளபதி அவர்கள் தலைமையில் அமைந்தவுடன் நாமக்கல் மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்கும் அடிப்படை கட்டமைப்புக்கும் பல்வேறு திட்டங்கள் வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை முதலமைச்சர் அவர்களிடத்திலும் துணை முதலமைச்சர் அவர்களிடத்திலும் நாங்கள் அளித்தோம். அதன் அடிப்படையில் முதல் திட்டம் ராசிபுரம் கூட்டு குடிநீர் திட்டம். இந்த ராசிபுரம் கூட்டு குடிநீர் திட்டம் என்பது ராசிபுரம் சட்டமன்ற தொகுதியும் நாமக்கல் சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய புதுச்சத்திரம், மல்லசமுத்திரம் பகுதிகளெல்லாம் இணைத்து உருவாக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய திட்டம் ராசிபுரம் கூட்டு குடிநீர் திட்டம். இந்த ஆட்சியில் அரசாணை பிறப்பிக்கப்பட்டு இப்பொழுது நிறைவேற்றப்பட்டு மக்களுடைய பயன்பாட்டுக்கு வருகின்ற திட்டம் தான் ராசிபுரம் கூட்டு குடிநீர் திட்டம். இதோடைய திட்ட மதிப்பீடு எட்நூத்தி ஐம்பத்தி நாலு கோடி ரூபாய் ஆகும். திட்டத்தின் மூலமாக ராசிபுரம் சட்டமன்ற தொகுதி முழுக்க குக்கிராமங்கள் வரியாக நாம் தடையில்லாமல் குடிநீர் விநியோகத்தை இப்பொழுது வழங்க இருக்கிறோம். ராசிபுரம் நகராட்சி, அத்தனூர் பேரூராட்சி, வெண்ணந்தூர் பேரூராட்சி, பிள்ளாநல்லூர் பேரூராட்சி, பட்டணம் பேரூராட்சி, புதுப்பட்டி பேரூராட்சி, நாமகிரிப்பேட்டை பேரூராட்சி, சீராப்பள்ளி பேரூராட்சி என எட்டு பேரூராட்சிகள், ராசிபுரம் ஒன்றியம், நாமகிரிப்பேட்டை ஒன்றியம், வெண்ணந்தூர் ஒன்றியம், புதுச்சத்திரம் ஒன்றியம், இங்கு இருக்கக்கூடிய குக்கிராமங்கள் ஐநூத்தி இருபத்தி மூணு ஊரக குடியிருப்புகள்னு சொல்லக்கூடிய குக்கிராமங்கள் வாரியாக இந்த ராசிபுரம் கூட்டு குடிநீர் திட்டத்தின் வாயிலாக காவேரி நீர் தங்கு தடை இல்லாமல் வழங்க இருக்கிறோம். அதற்கான அந்த திட்டம் முடிவுற்று அதற்கான திறப்பு விழா நாளை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக திறக்க இருக்கிறார்கள். அதற்கு அடுத்தது இந்த திட்டங்கள்லாம் நாமக்கல் மாவட்டத்தின் அடையாளங்கள் என்று சொல்வதற்கு காரணம், தமிழ்நாட்டிலே முதல் முறையாக அதிநவீன பால் பதப்படுத்தும் ஆலை நாமக்கல்லிலே அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆவின் மூலமாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த அதிநவீன பால் பதப்படுத்தும் ஆலை நூறு கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டிருக்கு. நாள் ஒண்ணுக்கு இரண்டு லட்சம் லிட்டர் பாலை பதப்படுத்தி உபப்பொருட்களாக மாற்றக்கூடிய அளவிற்கு அந்த நவீன பால் பதப்படுத்தும் ஆலை இருக்கிறது. நம் நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள் நாள்தோறும் ஒன்றரை லட்சம் லிட்டர் பாலை உற்பத்தி செய்கிறார்கள். அந்த உற்பத்தி செய்கின்ற பாலை இதுநாள் வரை நாம் சேலத்திற்கு தான் அனுப்பி வந்தோம். இப்பொழுது இந்த நவீன பால் பதப்படுத்தும் ஆலையை நாளைய தினம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்து இந்த மக்களுக்காக அதை வழங்க இருக்கிறார்கள். இதன் மூலம் சேலத்திற்கு அனுப்பி வந்த பால் இனி இங்கேயே பதப்படுத்தப்பட்டு உபப்பொருட்களாக மாற்றப்பட்டு அது இங்கேயே விற்பனைக்கு வருகின்ற போது நாமக்கல் மாவட்டத்தினுடைய பால் உற்பத்தியாளர்களுக்கு இனி கூடுதலாக போனஸ் கிடைக்கும். இந்த அதிநவீன பால் பதப்படுத்தும் ஆலை என்பது தமிழ்நாட்டிலே அமைய இருக்கின்ற முதல் ஆட்டோமேஷன் டெய்ரி சென்டர் ஆகும். மோகனூர் கூட்டு குடிநீர் திட்டம். மோகனூருங்கிறது காவேரி ஆற்றுக்கரை ஓரமாக இருக்கக்கூடிய ஒரு பேரூராட்சி பகுதி. ஆனா அந்த பேரூராட்சியில் குடிநீர் பிரச்சனை இருந்தது. அதை தீர்ப்பதற்காக முதலமைச்சரிடத்திலே நாங்கள் வைத்த கோரிக்கை தான் இப்பொழுது மோகனூர் கூட்டு குடிநீர் திட்டம் நிறைவேற்றப்பட்டு இருபத்தி மூணு கோடி ரூபாய் செலவில் அந்த திட்டம் முடிவுற்று மோகனூர் பேரூராட்சி பகுதியில் இருக்கக்கூடிய ஐயாயிரம் குடும்பங்களுக்கு வீட்டு இணைப்புகள் வழங்கப்பட்டு ஒரு பதினாறாயிரம் மக்கள் பயன்படக்கூடிய அளவிலே அந்த மோகனூர் கூட்டு குடிநீர் திட்டம் இப்போது நிறைவேற்றப்பட்டு நாளையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் திறக்க இருக்கிறார். நாளை மறுநாள் நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு போதமலைக்கு சாலை அமைக்கப்படாமல் இருந்தது. அதற்கு உச்சநீதிமன்றத்தின் அனுமதி பெற்று நூத்தி நாற்பது கோடி ரூபாய் அளவிலே சாலை அமைக்கின்ற பணி நடைபெற்று வருகிறது. அதில் முதல் கட்டமாக புதுப்பட்டியிலிருந்து கெடமலைக்கு செல்லக்கூடிய சாலை அமைக்கின்ற பணி ஏறத்தாழ பத்து கிலோமீட்டர் அதை நிறைவுற்று முப்பத்தி நாலு கோடி ரூபாய் செலவில் அந்த பணி நிறைவுற்று அதையும் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் திறக்கிருக்கிறார்கள். இந்த திராவிட மாடல் ஆட்சியில் நான்காண்டு காலத்தில் ஆட்சி அமைந்துடன் நாங்கள் முதலமைச்சர் அவரிடத்திலே வைத்த கோரிக்கைகள் அத்தனையும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு இன்றைய தினம் நிறைவேற்றப்பட்டு இப்பொழுது அது நடைமுறைக்கு மக்களுடைய பயன்பாட்டிற்கு வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாலு திட்டங்களும் நாமக்கல் மாவட்டத்தின் அடையாளங்களாக இருக்கும்.